அன்பார்ந்த எனதருமை யூடியூப் நேயர்களுக்கு வணக்கம். எல்லா மனிதர்களும் என்ன சொல்கிறாங்கன்னா, நமக்கு ஏதாவது ஒரு சித்தர்கள் அனுகிரகம் கிடைக்காதா, நமக்கு ஒரு சித்தர் வந்து காதில் பேச மாட்டாரா, நமக்கு ஒரு சித்தர் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து பணத்தை அள்ளி கொடுக்க மாட்டாரா அப்படிங்கிற ஒரு எண்ணங்கள் எல்லா மனிதனுக்குமே இருக்கும். இப்போதைக்கு சமீபத்தில் யூடியூப்லலாம் பார்க்கும்போது கேலாக்கியர் சித்தரை வச்சுட்டு கேலாக்கியர் வந்து சித்தர் ஒருத்தர் இருக்கார் அப்படின்னு ஒருத்தர் பேசிகிட்டு இருக்கார். அப்போ எல்லா மனிதனுக்குமே வந்து என்ன சொன்னாலும் ஏதோ ஒரு விதத்தில் வந்து பிரபஞ்சத்தோடைய அனுமான சக்தி வந்து கிடைக்கணுங்கிற ஆசை எல்லாத்துக்கும் இருக்கத்தான் செய்யுது. எந்த ஒரு மனிதனுமே நான் சொல்லக்கூடிய ஒரு சூத்திரத்திற்குள் உங்களுடைய ஜாதகம் இருந்தால் நீங்கள் கேட்காமலே அவர்களுடைய தொடர்பு நீங்கள் கேட்கலாம் வேண்டியதில்லை. உங்களை யார் கேட்க சொன்னால் உங்களுக்கு அந்த அனுகிரகம் இருக்கா என்பதை ஜாதகத்தில் பார்க்கணும். அப்போ ரெண்டாவது வந்து அனுகிரகத்தை பெற வேண்டும் என்று சொல்லக்கூடிய ஆசை எல்லா மனிதனுக்குமே இருக்கும். ஆனால் அதுக்குண்டான இன்புட் கொடுக்க மாட்டான், அதற்குண்டான அமைப்பை வந்து அவன் வந்து செயல்படுத்த மாட்டான். காரணம் என்ன சொன்னான்னா எல்லாம் பொருளாதாரம், பொருளாதாரம். அப்போ நமக்கு அந்த அனுகிரகம் இருக்கா, நம்ம போராடுவோம், ஆனால் கிடைச்சிடும். அதே சமயத்தில் ஒருத்தருக்கு சித்தர்களுடைய அனுகிரகம் இருக்குது, எனக்கு காதில் இப்படி வந்து பேசினார், ஒளியாக தெரிஞ்சார், அதை சொன்னார், இதை சொன்னார்னு சொன்னால் முதலில் உங்கள் குடும்ப பிரச்சனையை வந்து தீர்க்க சொல்லி நீங்கள் கேட்கணும். நேற்று ஒருத்தர் பேசுகிறாங்க, எனக்கு வந்து இந்த மாதிரி ஒளி ரூபங்கள் வந்து நிறைய தெரியுது, எனக்கு டிஸ்டர்பன்ஸு அப்படின்னு. அதாவது வந்து அவர்களுக்கு அந்த ஒளி ரூபம் ஏதோ ஒன்று தெரியுது அப்படிங்கிறது சந்தோஷமான விஷயம். நமக்கு இந்த மாதிரியெல்லாம் பளிச்சு பளிச்சுன்னு என்று சொல்லி ஒரு ஒளி தெரியுதுன்னு சொல்கிறாங்க. நான் சொன்னேன், எவ்வளோ ரூபா கடன் இருக்குது அப்படின்னு. ஒரு 30 லட்சம் இருக்குது. முதல்ல அது கெட்டுறதுக்கு வழி சொல்ல சொல்லுங்கள், அதுக்கு பிறகு பளிச்சு பளிச்சுன்னு வரட்டும் அப்படின்னு. அதானே சார் அப்படி கேட்கணும் அப்படின்னு. ஆமாம் பாரு, நமக்கு என்ன பிரச்சனை இருக்குதோ அந்த பிரச்சனையை வந்து தீர்ப்புக்கக்கூடிய சக்திகளை வந்து நம்ம கொடுத்தா தானே வந்து ஒருத்தர் அனுகிரகம் நம்ம பண்ண முடியும். எனக்கு அது இருக்குது, இது இருக்குது, எல்லாம் இருக்குது, எனக்கு அது இருக்குது, அது இருக்குதுன்னு சொல்லிட்டு கடைசியில் என்ன சொன்னான்னா வந்து என்ன டீ குடிக்க ஒரு டீ நீங்கள் வாங்கி கொடுங்கன்னு கேட்குற அளவுக்கு இருக்கக்கூடாது. தெய்வ பலம் என்பது என்ன சொன்னான்னா வந்து வறுமையை கொடுத்தாலோ, வறுமையை ஒரு மனிதனுக்கு தெய்வம் கொடுத்தால் அதை கும்பிட்டதுனால எந்த பிரயோஜனமும் இல்லை. ஒருத்தன் 28 வயசு 29 வயசில் ஒருத்தன் பேசுகிறான் என்கிட்ட, அந்த 28 வயசில் வந்து சாமியாராக இருக்கான். அதாவது வந்து இந்த மனித உடல் என்று சொல்லக்கூடியது பெறப்படுத்ததன் நோக்கம் என்ன என்பதை எல்லாரும் தெரிஞ்சுக்கணும். உணவு, உறவு. இந்த உணவு உறவுக்குண்டான கிரகம் நீங்கள் எல்லாரும் நினைப்பீங்க, உணவுக்குண்டான கிரகம் யார்? சனி. உறவுக்குண்டான கிரகம் யார்? சுக்கிரன். வேலைக்கு போனால் தானே சோத்துக்கு துட்டு கிடைக்கும். அப்போ வேலைக்கு போனது யார்? சனி. அப்போ ஜாதகத்தை எடுத்த உடனே பார்க்கணும். இவன் ஜாதகத்தில் வந்து முதல்ல ஒழுங்காக வந்து என்ன சொன்னான்னா, இவனுக்கு வந்து ஒரு வேலை கிடைச்சா தானே உணவு கிடைக்கும். வேலை கிடைச்சி வந்து என்ன சொல்கிறான்னா வந்து இவன் உறவோடு சந்தோஷமாக இருப்பதற்கு சுக்கிரன் சரி இருந்தால் தானே வந்து இவனுக்கு வந்து லைஃப் வந்து செட்டில் ஆகும். இந்த ரெண்டு கிரகங்கள் ஜாதகத்தில் எந்தெந்த இடத்தில் இருக்க வேண்டும் என்று சொல்லக்கூடிய ஒரு விதி இருக்கிறது. அந்த விதியை வந்து நாம் தெரிந்து கொண்டால்தான் எல்லாரும் என்னென்னமோ யூடியூப்பில் வந்து நம்ம என்னென்னமோ என்னென்னமோ இருக்குது, என்னென்னமோ இருக்குது. ஆனால் என்னென்னமோ இருக்குதுன்னா கர்மா என்பதை மீறி யாரும் இன்னைக்கு வரைக்கும் ஒரு செயல்பாடு இருந்ததே கிடையாது. செயல்பாடு கிடையாது. ஒரு ஜாதகம் இன்னைக்கு வருது, உத்தர நட்சத்திரம். அந்த உத்தர நட்சத்திரத்திற்கு என்ன பிரச்சனை? உத்தர நட்சத்திரத்துக்கு உண்டான பிரச்சனை என்பது புதன் தான். உத்தர நட்சத்திரத்திற்கு இன்னொரு பிரச்சனை கேது தான். அப்போ உத்தர நட்சத்திரத்திற்கு பிரச்சனை புதன் தான் என்று சொன்னால், புதன் என்று சொன்னால் என்னது? நட்பு. நட்பால் பிரச்சனை வரும். அப்போ நட்பால் பிரச்சனை வரும். அப்போ அந்த நட்பால் நட்பு என்ன, ஏதாவது என்ன சொன்னான்னா, புதனை வந்து கெடுக்கக்கூடியது யார் தெரியுமா? கேது. ஆமாம். என்ன காரணம்னா, எந்த ஒரு மனிதன் உத்தரத்தில் போய் பிறந்தாலும் அவன் கண்டிப்பாக புதனால் கஷ்டப்படுவான். அப்போ பெத்த பிள்ளை உத்தர நட்சத்திரமாக இருந்து லவ் பண்ணிருச்சு. லவ் பண்ணி என்ன செஞ்சிருச்சு? போலீஸ் ஸ்டேஷனுக்கு போயிடுச்சு. பொன் பிள்ளை மேல் ஜாதி, ஆண் பிள்ளை கீழ் ஜாதி. அவர்களுக்கு ஒரு ஈஸியாக வந்து என்ன சொல்லிடுவாங்க தெரியுமா? என்ன ஜாதியை சொல்லி திட்டிட்டான் அப்படின்னு சொல்லிடுவாங்க. நம்ம வீட்டில் இருக்கிற நட்சத்திரத்துக்கு உண்டான அந்த கோளாறு அந்த போலீஸ் ஸ்டேஷனில் எப்படி வேலை பார்த்ததுன்னா, பிள்ளை சட்டப்படி ஏஜ் வந்துட்டு போலீஸ் ஸ்டேஷனில் கையை பிடிச்சிட்டு நிற்குது. அப்போ இதே ஜாதகம் அட்வான்ஸாக வந்திருந்ததுன்னா விட்டுருங்க. நான் என்ன சொல்றேன், விட்டுருங்க. என்னைக்கு கையை பிடிச்சிட்டு வந்து அது போச்சோ உங்களுக்கு அசிங்கத்தை தேடி தருவதற்கு பிறந்துருச்சு. அதை எப்படி கரெக்ட் பண்ணணும்னு ஒரு சூத்திர விதியை வந்து நம்ம முன்னோர்கள் சொல்லி வச்சுருக்கான். அது இன்னும் வெளி உலகத்துக்கு வரல. ஒரு லவ்வை கட் பண்ணணுமா பண்ணிடலாம். ஒரு ஒவ்வாத திருமணம் பண்ணிவிட்டு அந்த குழந்தை கஷ்டப்படுது அப்படின்னா கண்டிப்பாக அந்த குழந்தையுடைய வாழ்க்கையை வந்து என்ன சொன்னான்னா வந்து அதுலேருந்து பிரித்து கொண்டு வரலாம். இந்த சூத்திரத்தை வந்து ஏன் வந்து ஜோதிடம் படித்த நாங்கள்லாம் வந்து என்ன சொன்னோன்னா வெளி உலகத்தில் போய் வந்து எங்களை பேட்டி எடுக்கிறதுக்கு நாங்கள் வந்து அனுமதிக்கிறது இல்லை என்று சொன்னால், சில ரகசியங்கள் சாஸ்திர ரீதியாக வெளியே சொல்லக்கூடாது. பிரச்சனை வந்தால் ஒருத்தன் வர்றான்னா வந்தான்னா வந்து என்ன சொன்னான்னா அவன் நல்ல மனுஷனாக இருக்கானா, அவன்கிட்ட தப்பு இல்லையா, அவனுடைய கர்மா வந்து அவனை வந்து என்ன சொல்கிறான்னா இந்த மாதிரி இக்கட்டான சூழ்நிலை மாட்டி விட்டா அவனுக்கு தான் சரி செய்ய சொல்லி கொடுத்துருக்கு. இதை காசாக்கி கரியாக்கி சொல்லவே இல்லை. அப்போ எந்த ஒரு ஜோதிடரும் உத்தர நட்சத்திரத்தில் போய் பிறந்தாலும் லவ்வில் போய் பிரச்சனையாகி வந்து PCR ஆக்டில் போய் வந்து தாய் பெத்த தாய் வந்து என்ன சொல்கிறான்னா ஒரு மாதம் ஜெயிலில் இருந்து வந்துட்டுருக்க. அந்த கொடூரத்தை எங்கேயாவது நீங்கள் கேட்டிருக்கீங்களா? தான் பெற்ற பிள்ளை அவமானப்படுத்திட்டு போயிடுச்சு. அதே சமயத்தில் ஒரு ஜாதியை சொல்லி திட்டுட்டாங்க அப்படின்னு சொல்லி வந்து ஒரு அந்த பொண்ணை கூட்டிகிட்டு போனவங்களே அந்த இடத்துல ஒரு கேஸை போட்டு பெற்ற தாயை வந்து ஒரு மாதம் வந்து ஒரு சிறைச்சாலையில் அடைச்சிட்டு நான் ஏன் வந்திருக்கையா, என் பிள்ளை இப்படி போயிடுச்சையா அப்படின்னு வருத்தப்படும். அப்போ நம்ம எவ்வளவு தூரத்திற்கு வந்து மனம் வந்து இதெல்லாம் சொல்லும்போது வேதனையாக இருக்கிறது. எல்லா மனிதன் ஏமா ஜாதகம் பார்க்குறதுக்கெல்லாம் உனக்கெல்லாம் இல்லை இல்லை சார், நாங்கள் எப்பயுமே ஜாதகம் பார்க்க மாட்டோம் சார். ஆனால் உனக்கு வயிற்று பசி இல்லை, அதனால் நீ ஜாதகம் பார்க்க மாட்டேன். இன்றைக்கி வயிற்று பசி வந்தவொடனே என்ன செய்ய, என்னை போட்டு இம்சப்படுத்தி என்ன சொன்னான், பார்க்க முடியாது, இன்றைக்கி வந்து எனக்கு வேலை இருக்குன்னு சொன்ன பிறகு என்ன 2 மணி நேரம் உட்கார வச்சு என்ன சொல்கிறான்னா அந்த வேலையை வந்து அந்த அம்மாவுக்கு உண்டான அதுக்குண்டான என்னென்ன செய்யணும் என்ன பண்ணணும் அப்படிங்கிற தெளிவுகளை வந்து கேட்டுட்டு போயிடுச்சு. நமக்கு வந்து என்ன சொல்கிறான்னா வந்து அந்த 2 மணி நேரம் வந்து என்ன சொன்னான்னா அவர்களுக்கு கஷ்டப்பட்டு வந்தவங்களுக்கு என்ன செய்ய முடியும் அப்படின்னு போயிடுச்சு. அப்போ நாம் வந்து என்ன சொல்கிறானே, என்னை பொறுத்தவரை ஒரே ஒரு விஷயந்தான் சொல்லுவேன், ஜோதிடத்தை நம்புங்கள், ஜோதிடரை நம்பாதீர்கள். ஏன்னா எல்லாருமே வந்து என்ன சொன்னா நல்லவன் நான் சொல்லவே மாட்டேன். 10 கேஸ் எடுத்தால் 8 கேஸ் ஜெயிக்குது, 2 கேஸ் தோக்குது. அதை ஒன்றும் பண்ண முடியாது.
10 கேஸ் எடுத்தால் 10 கேஸ் தோக்காது, 8 கேஸ் ஜெயிச்சிடும், 2 கேஸ் தோக்குது. அதை ஒன்றும் பண்ண முடியாது. ஏன்னா ஜோதிடர்கள் வந்து கடவுள்கள் அல்ல. ஏன்னா முக்கண்ணன் என்று சொல்லக்கூடிய சிவபெருமானுக்குத்தான் திரிகாலங்களை பற்றி தெரியும். ஜோதிடர்களுக்கு 75% தான் எல்லாமே தெரியும், 25% வந்து தெரிய அவர்கள் வைக்கவே மாட்டார். ஏன் சகாதேவன் தோற்று போனான்? தன்னிடம் கூட பிறந்தவர்கள் 6 பேர் என்று சொல்ல தெரியாத மடமையாக இருந்து விட்டோம் என்று சொல்லி ஜோதிடத்தை தூக்கி இருந்த குப்பையில் ஓட்டவன் தான் சகாதேவன். பஞ்சபாண்டவர்களில் ஒருத்தனாகிய சகாதேவன் அஸ்த நட்சத்திரத்தில் போய் பிறந்தவன். அப்போ நமக்கு அனுக்கிரகம் இருக்கா, சித்தர்களுடைய அனுக்கிரகம் இருக்கா அப்படிங்கிறத நம்ம தெரிவது எப்படிங்கிற இப்போ ஒரு சூத்திரம். குரு கேது சேர்க்கை. இந்த குரு கேது சேர்க்கை என்பது லக்கணத்திற்கு 1, 5, 9 இருக்கணும். சனி குரு சேர்க்கை லக்கணத்திற்கு 1, 5, 9 இருக்கணும். குரு ராகு சேர்க்கை லக்கணத்திற்கு 1, 5, 9 இருக்கணும். சூரியன் கேது சேர்க்கை லக்கணத்திற்கு 1, 5, 9 இருக்கணும். இந்த அமைப்பில் வந்து யாருக்கு இருந்தாலும், அல்லது குருவுக்கு 5ல் கேது 9ல் கேது, சனிக்கு 5ல் கேது சனிக்கு 5ல் குரு 9ல் குரு, குருவுக்கு 5ல் ராகு, குருவுக்கு 5ல் குருவுக்கு 9ல் ராகு, குருவுக்கு 5ல் ராகு 9ல் ராகு, சூரியனுக்கு 5ல் கேது, சூரியனுக்கு 9ல் கேது. அல்லது என்ன சொல்லலாம்னா வந்து குருவோடைய நட்சத்திரத்தில் கேதுவும் கேதுவோடைய நட்சத்திரத்தில் குருவும், சனியோடைய நட்சத்திரத்தில் குருவும் குருவோடைய நட்சத்திரத்தில் சனியும், ராகுவோடைய நட்சத்திரத்தில் குருவும் குருவோடைய நட்சத்திரத்தில் ராகுவும், சூரியனுடைய நட்சத்திரத்தில் வந்து கேதுவும் கேதுவோடைய நட்சத்திரத்தில் சூரியனும் இருப்பது சித்தர்களுடைய அனுகிரகத்தை கண்டிப்பாக பெற்று தந்துடும். இந்த அமைப்பில் உங்கள் ஜாதகம் இருக்கிறதா என்று பாருங்கள். இப்படி இருந்து விட்டது என்று சொன்னால் கண்டிப்பாக சித்தர்களுடைய அனுகிரகம் வந்து கிடைக்கும். இதில் வந்து என்ன சொன்னான்னா, எனக்கு இந்த சித்தர் தான் வேணும் அந்த சித்தர் தான் வேணும் அப்படிங்கிற எந்த பாகுபாடுமே கிடையாது. சித்தர்கள் என்று சொன்னால் சித்தான மனிதர்கள். அவர்கள் வந்து பெரிய ஒரு அப்பாற்பட்ட லெவலுக்கு கடவுளுடைய அனுகிரகத்தை பெற்றவர்கள். அவர்கள் நான் இவரைத்தான் கும்பிடுவேன் அவரைத்தான் கும்பிடுவேன் இப்படித்தான் எனக்கு அப்படிங்கிறத நீங்கள் எதுவுமே வேண்டாம். நீங்கள் கண்டிப்பாக இந்த சித்தர்கள் அமைப்பு உங்கள் ஜாதகத்தில் இந்த மாதிரி ஒன்று இருந்தது என்று சொன்னால் இயற்கையாகவே அந்த ஈடுபாடு வந்துடும். இயற்கையாகவே அந்த ஈடுபாடு உங்களுக்கு வந்துடும். அப்போ அந்த ஈடுபாடு வந்துருச்சு அப்படின்னாலே உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக அந்த அனுமானிய சக்திகள் வரும்.
அது ஒவ்வொருத்தருக்கும் ஒரு மாதிரியாக இருக்கிறது, எல்லாத்திற்கும் ஒரு மாதிரியாக இல்லை. ஒவ்வொருத்தருக்கும் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து ஒரு மாதிரியாக இருக்கிறது. அப்போ எனக்கு கிடைத்த அனுகிரகங்கள் உங்களுக்கு எந்த ரூபத்தில் கிடைக்கும் என்பது எனக்கு தெரியாது. உங்களுக்கு கிடைத்த அனுபவங்களை நீங்கள் என்கிட்ட சொல்லலாம். எனக்கு கிடைத்த அனுபவங்கள்ங்கிறது வேறு. எனக்கெல்லாம் வந்து வேறு வேறு மாதிரி கிடைச்சது. அது எப்பயுமே வந்து என்ன சொன்னால் ஒரு இன்ட்யூஷன் பவர் மாதிரி. அந்த இன்ட்யூஷன் பவர் எப்போ வருதுன்னுலாம் சொல்ல முடியாது. நைட்டு சாமத்தில் கூட வந்து என்ன சொன்னால் தட்டி எழுப்பிட்டு வந்து ஒரு உணர்த்துதல் வரும். வீடியோ போடுவதற்கு வந்து என்ன சொன்னான்னா வந்து 10 நிமிஷத்திற்கு முன்னாடி அதையெல்லாம் எடுத்து செட் பண்ணி வந்தவொடனே என்ன பேசுறது அப்படிங்கிறது அப்போ தான் தோணும். அந்த இன்ட்யூஷன் பவர் அது சித்தர்களுடைய அனுகிரகத்தால் வந்தது. என்ன காரணம்னா அந்த அமைப்பு, அந்த கேதுவோடைய அமைப்பு, கேதுவோடைய ஆதிபத்தியத்தில் வந்து என்ன சொல்கிறான்னா இந்த கனெக்ஷன் என்ன சொல்கிறான்னா வந்து எந்தெந்த சூரியன் குரு சனி, அதாவது சூரியன் குரு கேது, சனி குரு, குரு ராகு, சூரியன் கேது, இந்த மாதிரி ஒரு அமைப்புகள் வந்து என்ன சொல்கிறான்னா கண்டிப்பாக நம்முடைய ஜாதகத்தில் வந்து இருக்கணும். இருந்து விட்டது என்று சொன்னால் கண்டிப்பாக உங்களுக்கு அந்த அமைப்புகள்லாம் வந்து கண்டிப்பாக வந்துடும். நீங்கள் பதட்டப்பட வேண்டிய அவசியமே கிடையாது. ரெண்டாவது வந்து இல்லைன்னா போய் தேடாதீங்க. இல்லைன்னா நீங்கள் போய் தேடி எந்த பிரயோஜனமும் கிடையாது. அப்போ எல்லாருக்கும் ஒரு ஆசை என்பது கண்டிப்பாக இருக்கத்தான் செய்யும். நான் இல்லைன்னுலாம் சொல்ல, எல்லா மனிதனுக்குமே வந்து தேவைகள் என்பது வந்து கண்டிப்பாக இருக்கும். அதற்கு நமக்கு அனுகிரகம் இருந்தால் இலகுவாக கிடைச்சிடும். அனுகிரகம் இல்லை என்று சொன்னால் யாராலையும் நீங்கள் ஒன்றும் செய்ய முடியாது. ஏன்னா அதுக்குண்டான அந்த பவர்ஸ் ஆஃப் யூகம் நம்ம ஜாதகத்தில் ஈர்க்கக்கூடிய சக்தி இருக்கணும். ஜாதகத்தில் ஈர்க்கக்கூடிய சக்தி இல்லாமல் என்னதான் நம்ம தோப்புக்கரணம் போட்டாலும் அது நடக்காமல் போய்விடும். அது நடக்காமல் போயிடும். அப்போ இதெல்லாம் வந்து என்ன சொன்னா இந்த மாதிரி ஒரு அமைப்புகள் வந்து ஜாதகத்தில் வந்து இருக்கணும். இல்லைன்னா போராடாதீங்க. இல்லைன்னா போராடுவீங்க. அப்போ இப்போ இந்த இன்டியூஷன் பவர் வந்து என்னுடைய ஜாதகத்துலலாம் குருவுக்கு 5, சனிக்கு 5ல் குரு, குருவுக்கு 9ல் சனி. அந்த இன்டியூஷன் பவர் இருந்த காரணத்தினால்தான் இந்த துறைக்குள்ள எல்லாம் நம்ம இருக்க முடியுது. இல்லைன்னா என்ன சொன்னான்னா வந்து கண்டிப்பாக நம்மளுடைய சூழ்நிலைகள் வந்து என்ன சொன்னான்னா வந்து ஜோதிடம் பார்த்தவர்களுடைய குடும்பங்கள், கோவிலில் பூசை வைத்தவர்கள், மருளாடிகள், ஆன்மீகத்தில் இருந்த அத்தனை பேருமே ஏதாவது ஒரு விதத்தில் பாதிக்கப்பட்டிருப்பாங்க. ஆனால் இந்த அமைப்பில் இருந்து நாம் வந்து இந்த துறைக்குள்ளே, ஜோதிடத்திற்குள்ளேயோ ஆன்மீகத்திற்குள்ளேயோ கோயில் பூசாரியாகவோ இருந்தோம் என்று சொன்னால் அந்த சித்தர்கள் நம்மளை காப்பாற்றி விடுவாங்க. இது என்னுடைய கண்கூடாக என்னுடைய வாழ்க்கையில் வந்து இத்தனை வருஷத்தில் வந்து கண்கூடாக அப்படியே வந்து என்ன சொன்னா உயிரை கூட காப்பாற்றி இருக்கிறார்கள். அதற்கு காரணம் வந்து என்ன சொன்னான்னா, அதாவது வந்து என்ன சொன்னான்னா, தகுதி இருக்கின்றவன் வந்து ஒன்றை கையில் பிடித்தால் அவனுக்கு ஒன்றும் செய்யாது. எல்லாரும் வந்து என்ன சொல்கிறாங்கன்னா வந்து புலி வேஷம் போட்டு போடுற புலிக்கு வந்து புலியோடைய தோல் இருக்குது, புலியோடைய வேஷத்தை நம்ம போட்டு வந்து என்னதான் நீங்கள் ஆடினாலும் அது நடைமுறைக்கு சாத்தியமாகாது என்பது. இந்த அமைப்பு இருக்கா? குரு கேது, சனி குரு, குரு ராகு, சூரியன் கேது, இந்த அமைப்பு இருந்துச்சுன்னா அவன் என்னைக்கு இருந்தாலும் என்ன சொன்னான், ஒரு சித்தருடைய அனுகிரகம் அவனுக்கு தானாக வந்து அவர்கள் உதவுவார்கள். ஏன்னா அந்த மேக்னட் பவர் உங்கள்கிட்ட இருக்குது, அந்த சேட்டலைட் பவர் அங்கே இருக்குது. நீங்கள் திறந்து வச்சீங்கன்னா அவர்கள் எந்த ரூபத்திலும் வந்து உங்களுக்கு உதவுவார்கள். இல்லை என்று சொன்னால் நடக்காது. அதனால் இதெல்லாம் தெரிஞ்சு வச்சுக்கிட்டு, சித்தர்களுடைய அனுகிரகம் கிடைக்கணும்னா இந்த மாதிரி கிரக நிலைகள் இருக்கணும். அப்போ குருவோட நட்சத்திரத்தில் கேது இருந்தாலும் கேதுவோடைய நட்சத்திரத்தில் இருந்தாலும் அது வந்துடும். சனியோடைய நட்சத்திரத்தில் குரு, குருவோடைய நட்சத்திரத்தில் சனி, குருவோடைய நட்சத்திரத்தில் ராகு, ராகுவோடைய நட்சத்திரத்தில் குரு, சூரியனுடைய நட்சத்திரத்தில் கேது, கேதுவோடைய நட்சத்திரத்தில் குரு. இந்த பார்ட், இந்த கிரகங்கள் தான், சித்தர்களுடைய அனுகிரகத்தை பெற்றுக் கொடுக்கக்கூடிய கிரகங்கள். அது இந்த மாதிரி வந்து 1, 1, 5, 9 இருக்கலாம். அல்லது என்ன சொல்கிறான்னா இவருடைய நட்சத்திரத்தில் அவரும், அவருடைய நட்சத்திரத்தில் இவரும் இருக்கலாம். இருந்தால்தான் இந்த அனுகிரகம் கிடைக்கும். எல்லோரும் கேட்பாங்க, சார் எனக்கு சித்தருடைய அனுகிரகம் இருக்கா சார் அப்படின்னு வந்து ஜாதகம் கேட்கும்போது இதெல்லாம் குறித்து வச்சுக்கிடுங்க. என்ன நடக்கும்? இருக்குது அப்படின்னா தாராளமாக நீ வந்து கும்பிடு. இதுக்கு ஒரு மந்திரமெல்லாம் இருக்குது. அது இப்போ கொடுப்பதற்கு ஒரு நிமிஷம் தேடி எடுக்கணும். சித்தருடைய அனுகிரகத்தை பெறுவதற்கு அந்த அந்த அமைப்பு உள்ளவர்களுக்கு அந்த மந்திரம் கிடைக்கும். ஆனால் அமைப்பு இல்லாதவர்களுக்கு என்கிட்ட இருக்குது, ஆனால் இப்போ எடுத்து தேடி எடுத்து இதில் சொல்ல முடியாது. சரியா? அதனால் எல்லாரும் என்ன சொல்கிறாங்கன்னா, ஆசைப்படுங்கள், பேராசைப்படாதீர்கள். ஆசைப்படுவது என்பது நம்மகிட்ட இருக்கிற சரக்கு. பேராசைப்படுவது என்பது அந்த சரக்கு நம்மகிட்ட இல்லைன்னா அந்த பேராசையாக மாறிடும்.
உண்மைதானே? நம்ம ஆசைப்படுவது நம்ம ஜாதகத்தில் இருக்கணும், அது ஆசை, அது இயற்கையானது. நம்ம இல்லாத ஆசைப்பட்டால் தான் அது பேராசை. இந்த பேராசையால் நிறையா பேர் என்ன சொல்கிறாங்கன்னா, அந்த குடும்பத்தை சரியாக கவனிக்க முடியாமல் எங்கெங்கேயோ சுற்றிட்டு அலைஞ்சிட்டு இருக்காங்க, எங்கெங்கேயோ போயிட்டுருக்காங்க. ஆனால் முடிவுரை என்பது காண முடியாத ஒரு சூழ்நிலையில் இருக்காங்க என்பது என்னுடைய தனிப்பட்ட கருத்து. இதுதான் சித்தர்களுக்குண்டான ஒரு அற்புதம். இதனால் என்ன கிடைக்கும் அப்படின்னா, சித்தர்களுடைய அனுகிரகம் கிடைத்து விட்டால் நீங்கள் பொருளாதாரத்தில் வலிமையான நபராக மாறிவிடுவீர்கள். அதற்கு வழிமுறைகள் இருக்குது. அதாவது வந்து ஜாதகத்தில் வழி இருந்தாலும் அந்த வழிமுறைகளை தொட்டு காட்டுவதற்கு ஒருத்தர் வேணும். தொட்டுக்காட்டாத கல்வி சுட்டு போட்டாலும் வராது. அதையும் தெரிஞ்சுக்கணும். அப்போ தெரியாமல் நம்ம வந்து ஆழம் தெரியாமல் காலை விட்டு இதிலையும் மாட்டிக்கொள்ள வேண்டாம். ஆசைப்படுங்கள், பேராசைப்படாதீர்கள் என்று கூறி எல்லோரும் நல்லா இருக்க வாழ்த்துக்கள் கூறி உங்களிடமிருந்து விடைபெறுவது சிப்பிப்பாறை ஜோதிடர் சாதி ராகவன் ஜெயபாலாஜி. சுகமே சொல்க, சுகமே சொல்க, வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். வணக்கம், வணக்கம்.